Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ஸ்வராஜ் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். ஸ்வராஜில் nine six three F E model வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு எஃப்இ மாடல் வண்டிங்க. இந்த வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல் வண்டி. ஓனர் ஒரே ஒரு ஓனர் வண்டி தாங்க, சிங்கிள் ஓனர் வண்டி தான். டிஎன் முப்பத்தி ஆறு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க. இந்த வண்டியோட ஆப்ஷன்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஸ்டேரிங்கில் பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்துடும். பிரேக் டைப் ஆயில் பிரேக் மற்றும் டபுள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. வண்டியில் உங்களுக்கு வந்து க்ரீப்பர் கியர் ஆப்ஷனும் பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. வாழை ஓட்டுறதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தாராளமாக வந்து நீங்கள் வந்து தேவைப்பட்டதுன்னா பயன்படுத்திக்கலாங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்னு பார்த்தீங்கன்னா டாப் அவைலபிளாக இருக்குது, பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குது, ஊக்கு பெட் வந்து அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் அந்த வண்டியோட ஃபிட்டிங்கில் வந்து அவைலபிளாக இருக்குங்க. வண்டியோட எஃப்சி கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா front and rear both tyre தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர்ஸ் தாங்க. டயர்ஸ் பொறுத்த வரைக்கும் எந்த விதமான ப்ராப்ளம் இல்லை. இந்த Swaraj nine six three F E ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல் வண்டி, ஒரே ஒரு ஓனர் வண்டி தாங்க. இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஆறு லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஆறு லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. வண்டி இருக்கிற இடம் ஈரோடு மாவட்டத்தில் அந்தியூர் அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. ஸ்வராஜில் nine six three F E model வண்டி, க்ரீப்பர் கீர் ஆப்ஷனோட வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரோட்டோவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.